பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு
வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு
குளம்போல் எண்ணெய் விட்டு
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு
ஏற்றினேன் திருவிளக்கு
எந்தன் குடி விளங்க
எந்த குடிவிளங்க மாளிகையில் ஜோதி உள்ள
மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருங்கம்மா.
சந்தான பிச்சையுடன்
சந்தான பிச்சையுடன்
தனங்களும் தாரும் அம்மா.
தனங்களும் தாருங்கம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
வந்த வினையகற்றி மகா பாக்கியம் தாரும் அம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
தாயாரே, உந்தன் தாளடியில் சரணடைந்தேன்.
தாயாரே, உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
மாதாவே, உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
மாதாவே, உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
விளக்கு பாடல். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவி உனக்கு நமஸ்காரம், தேவி உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம்.
ஐயா போய் போறா. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் வைக்கணும்.
மங்கள ஜோதியம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம், சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம்.
இப்படி அங்கே ஆட்டுங்க. மாமா ரொம்ப ஆட்டாத. மாமா விடு, மாமா விடு.
அஷ்டலட்சுமி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நந்தினி திருவிளக்கே, ஆலய ஊசனி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம், ஆதிபராசக்தி நமஸ்காரம்.
கை தான் வலிக்கு. மாமா சொல்ல, மாமா சொல்லிட்டா.
ஓம் சக்தி. மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதவர் ஏற்றும்
போ, விட்டுருவாங்க.
மாதவர் ஏற்றும் விளக்கிதுவே.
விளக்கிதுவே. பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இல்லம் தன்னில் விளக்கணைய
இல்லம் தன்னில் விளக்கினையே
என்றும் ஏற்றி எய்திடவே.
என்றும் ஏற்றி எழுதிடவே.
பலவித நன்மை பெற்றிடலாம்.
பலவித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
விமலே என்றே உணர்ந்திடுவோம்.
படிக்க சத்தமா படிங்க. கலச பூஜை. கலசத்தில் உள்ள தண்ணீரில் அட்சதை, அரிசி, மஞ்சள் இட்டு உங்கள் உள்ளங்கையால் கலசத்தை மூடிக்கொண்டு இம்மந்திரம் ஜெபிக்க வேண்டும்.
ஏழு
அந்த பேப்பர்ல இருக்க அரிசியை எடுத்து
ஐம்பது ரூபா. சரிண்ணே, என்ன சரிண்ணே.
கையில வச்சுக்கோங்க.
புளிய
கங்கேஷய சொல்லுங்க எல்லாரும் பின்னாடி. கங்கேஷய யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு.
கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம்
பின் தீர்த்தத்தை ஆசமனம் பண்ண வேண்டும்.
வந்துருவான். நீ கொஞ்ச நேரம் நில்லு, அண்ணாவோட நில்லு. வா வா வா.
சிறிது உள்ளங்கையில் விட்டு பருக வேண்டும். சிறிது நீர் விட்டு கையை சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின் ஒரு மலரை தீர்த்தத்தில் நனைத்து புஷ்பங்களிலும் நைவேத்தியங்களிலும் நீரை தெளிக்க வேண்டும். ஓம் சக்தி. பின் வருமாறு சொல்லுக. ஆத்தாளை சொல்லுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை
எங்கள் அபிராமி
அண்டமெல்லாம் பூத்தாலை,
எல்லாம் பூத்தாலே,
மாதுளம்பூ நிறத்தாலை,
மாதுளம்பூ நிறத்தாலே,
புவியடங்க காத்தாலை,
புவியடங்க காத்தாலே,
அங்கையில் பாசாங்கும்
அங்கலை பாசாங்கும்
கரும்பும் வில்லும் சேர்த்தாலை, கன்னியை தொழுவார்க்கு
கரும்பும் வில்லும் சேர்த்தாலே, முக்கண்ணியை தொழுவார்க்கு
ஒரு தீங்கு இல்லையே. எந்த அளவுக்கு சத்தமா அம்மாவை நினைச்சு நம்ம பூஜை பண்றோமோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். அர்ச்சனை செய்யும் முறை. முதலில் குங்குமத்தால்
கொண்டா.
நில்லு வர நில்லு வர ஒரே ஒரு போட்டோ.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
தா. போலாம் நான் எடுக்க. திருப்பி எனக்கா எடு.
பராசக்தி.
பராசக்தி. எல்லாரும் குங்குமத்தை தட்டுல கட்டிட்டீங்களா?
நீங்க எடுக்கவே இல்லை கம்மிங்க.
ஆள்காட்டி விரல் தவிர இதர விரல்களால் குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்து அம்மாவின் தலைப்பாகம், அதாவது விளக்கோட நுனி பாகத்துல வச்சு நடு பாகத்துல வச்சு கீழே வைக்கணும். ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
அந்த பக்கம் சொல்லணும். ஓம் சிவாயை நம.
ஓம் சிவாயே நம.
ஓம் சிவ சக்தியை நம.
ஓம் சிவ
ஓம் இச்சா சக்தியை நம.
ஓம் இச்சா சக்தியே நம.
ஓம் கிரியா சக்தியை நம.
ஓம்.